Kovai Voice.
பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் 25வது ஆண்டு நிறுவனர் தின விழா கோவை கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்ல கவுண்டன் பாளையம் கிராமத்தில் உள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் 25வது ஆண்டு நிறுவனர் தின விழா ஆசிரம வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள், நன்கொடையாளர்கள், பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களிடம் பேசுகையில், பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் 25வது ஆண்டு நிறுவனர் தினத்தை கொண்டாடுகிறோம். மேலும் தமிழகம் முழுவதும் 25 மாவட்டங்களில் இலவச காப்பகங்களை நிறுவி ஆதரவற்ற ஏழைகள், தாய் தந்தையற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட பெண்கள், பெற்றோர்கள், முதியோர்கள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகின்றோம். மேலும் உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு அதில் ஆதரவற்றோர், ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை நன்கொடையாளர்கள் மூலம் இந்த சேவைகளை மக்களுக்கு அளித்து வருகிறோம் என்றார். முன்னதாக நன்கொடையாளர்கள் குடும்ப நலம், தொழில் வளம் வேண்டி குடும்ப உலக நல வேள்வி நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பறையாட்டம், வள்ளி கும்மி, ஒயிலாட்டம், பரதநாட்டியம், நடனம், இசைக்கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து அன்பு ஆத்மாக்களுக்கும் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அநேக கோடி ஆத்ம நமஸ்காரங்கள். இன்றைய தினம் நிறுவனர் தினம். நிறுவனர் தினம் என்றாலே இந்த நிறுவனம் 25 ஆண்டுகள் எப்படி வளர்ந்தது என்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரம், அடையாளத்துக்குண்டான நாள் தான் இந்த நாள். இந்த நிறுவனம் 25 ஆண்டுகள் ஏறக்குறைய 2000 ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், படிக்க படிப்பு, நோய்க்கு மருந்து என்று எல்லா வகையான சேவைகளையும் இலவசமாக செய்து வருகின்றது. இந்த நிறுவனம் 25 ஆண்டுகள் நிலைத்து நிற்பதற்காக அஸ்திவாரம், அடிப்படை காரணமே இங்கு கூடியுள்ள அனைத்து அன்பு அருட்கொடையாளர்களும் நன்கொடையாளர்களும் தான் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் மிகவும் பெருமையடைகின்றோம். ஒரு மனிதன் பிறப்பது என்பது இயற்கையான இயல்பான ஒரு செயல்தான். ஆனால் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறான் என்பதை பொறுத்து தான் அந்த வாழ்க்கையினுடைய அருமை பெருமைகளும் இருக்கு. பிறப்பு என்பதற்குண்டான சிறப்பே ஒரு மனிதன் பிறருக்கு உதவுவதில் மட்டும்தான் இருக்குங்க. வேற எந்த ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் எடுத்து செயல்பட்டாலும் அந்த மனிதனுக்கு இன்னும் சுயநலம் தான் அதிகமாக வருமே தவிர அன்பை கொடுக்கின்ற ஒரே ஒரு செயல் அந்த மனிதனை மிக உயர்ந்த மாமனிதனாக, மகானாக, ஏன் மனிதனும் தெய்வமாகலாம் என்பதும் கூட பிறருக்கு உதவி செய்வதன் மூலம்தான் அந்த ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதற்கான நாள்தான் இந்த நாள். எனவே இந்த நாளில் உங்கள் அனைவரிடமும் நாங்கள் வேண்டுவது, விண்ணப்பிப்பது எல்லாமே ஒன்றே ஒன்றுதான். உங்களை சுற்றி உள்ள மனிதர்களிடமும் ஜீவராசிகளிடமும் நீங்கள் எப்பொழுதும் அன்போடும் கருணையோடும் இருங்கள். அது ஒன்றுதான் மனிதனுடைய மிகப்பெரிய அடையாளம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு கீழே உள்ளவர்களையும் உங்கள் கூடே உள்ளவர்களையும் நீங்கள் நன்றாக வைத்து கொண்டால் மேலே உள்ள இறைவன் உங்கள் அனைவரையும் நன்றாக வைத்து கொள்வார் என்பதை நாங்கள் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியாக வழங்குகின்றோம். ஒவ்வொரு மனிதனும் உதவி செய்வதன் மூலமாக உயிர் வாழ வேண்டும். உதவி செய்வதன் மூலமாக மட்டுமே உரிமையை பெற வேண்டும் என்பதைத்தான் அடையாளமாக இந்த ஆசிரமம் தொடர்ந்து மக்களுக்கு உதவி செய்து வருகின்றது. இந்த நல்ல நாளுக்காக உங்கள் அனைவருக்கும் அநேக கோடி ஆத்ம நமஸ்காரங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அர்ப்பணிக்கின்றோம். 25வது ஆண்டு நிறுவனர் தினம். இந்த 25 ஆண்டுகளாக நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இலவச காப்பகங்களை உருவாக்கி இன்றைய தின கணக்கில் எடுத்துக்கொண்டால் 25 மாவட்டங்களில் 25 இலவச காப்பகங்கள் நிறுவி எல்லாவற்றையும் மக்களுக்கு இலவசமாக கொண்டு சென்று சேர்த்து வாழ வைத்து வருகின்றோம். இன்றைய நாளில் எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள், எத்தனையோ பேரினுடைய அர்ப்பணிப்பு, ஈடுபாடு இந்த நாளை சிறப்பான நாளாக, மக்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருந்து வருகின்றது. மற்றவர்களையும் ஆசிரமத்தில் உள்ளோரையும் மகிழ்விக்க வந்திருக்கும் இந்த குழந்தைகளாகட்டும், ஆசிரிய பெருமக்களாகட்டும், இவர்களுக்கு ஆசிரமம் சார்பாக மிக பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகின்றோம்.
Kovai Voice.